ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு. பல போர் படை இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடு. களமோ அவன் மூச்சரிய, மயிர் கால்களும் கூச்சரிய வச்சம் அவன் வந்திருக்காடே.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா. நான் வருவேன் என காத்திருந்தே அடித்தான் ஒரு நாயகனே, அவன்தான் வாய் பிளந்தே சனம் பார்த்திட வாழ்ந்தவன் போய் பிழப்பாய் ஒரு நாள் எழுந்தான்.